மகன் பண்ணது காரணம் வந்து அன்பு சௌதர் பாலாஜி வந்து இன்படின் ஒரு சின்ன கன்ஃபியூஷன் அவர் வந்து அதை இயக்க முடியாம போனாங்க அந்த படத்தை முடிக்கணுன்றதுக்காக நான் நேரம் பண்ணேன் எனக்கு ஆசை பண்ண ரொம்ப ரொம்ப ஆசை நீ லோகேஷ் வரல ஸோ எடிட்டிங் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஆனால் அதுதான் கடைசியில் வந்து ப்ராடக்ட்டை கொண்டு வரது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஃபைனல் எடிச்சு குட் அந்த மாதிரி எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கூட முழு நேரமாக ஒரு ஒரு நியராட்சி உட்கார்ந்து கதை எழுதி அந்த கதைக்குள்ளே என்னெல்லாம் வரணும்னு நினைச்சு அட்லீஸ்ட் ஒரு மினிமம் கேரண்டியோட படம் கொண்டு வரதுக்கு முழுமையான நேரத்தை ஒதுக்குவதற்கு நேரம் இல்லை நிச்சயமாக எங்களுடைய கருத்தை மனதில் வைத்துக் கொண்டு மட்டும் நினைச்சிட்டு இருந்தாலும் மண்பு மனைவி ராதிகா அவர் வந்து சிறந்த நடிகை அவங்க ஒரு சோலோவா அவங்கள வச்சு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்கிரீன் பிளே பண்ணி அவங்கள வந்து ஒரு நேஷனல் அவார்டு வாங்குற மாதிரி ஒரு படத்தை நான் நினைக்கிறேன் வேலையை பார்த்து

மக்களை so, வந்து <coughs> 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 மொபைல் ஃபோன் வச்சுருக்கவங்கன்னா ரிப்போர்ட் சரியா அப்போ வந்து யார் ரிப்போர்ட்டு நம்மளுக்கே தெரியல ஆனால் அவங்க வந்து கற்று சொல்ல உள்ளே மச்சா உள்ளே வந்துடாத கேவலமாக இருக்கும் அவன் நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதெல்லாம் அதனால செய்யணும் அப்படி ஜஸ்ட் ஜெனரலாக சொல்கிறேன் எதுவும் சொன்னால் வந்து சில சமயம் நடக்காதுவாங்க என் வீட்டில் கூட கேட்பாங்க ஏன்னா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க இல்லை முடிஞ்ச பிறகு சொல்றீங்க ஏன்னா அது சிறப்பு இந்த கப்பை தள்ளி பண்ணுவாங்க கப் இங்கே தான் இருக்கும் காஃபி இருக்கும் எடுத்து குடிக்கவே கொட்டிடும் நான் சொல்லாமல் இருக்கிறது பெட்டர் அந்த மாதிரி நான் சொல்கிறேன்

சிரிப்பு நடிகர்கள்லாம் கூட சொல்லுவாங்க ஜாலி ஜாப்லின்லேருந்து உள்ளுக்குள்ளார பயங்கர டெரராக இருப்பாங்கன்ட்டு அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அவங்களுக்குள்ள இந்த படத்தில் சுமையல் ஜாலி ஜாப்லின் டெரராக இருப்பார் அதான் அவர் உள்ளுக்குள்ளார ரொம்ப ஒரு சைகோத்தரமாக இருப்பாருன்னு இல்லை அந்த மாதிரி நிறைய காமெடியன் நீங்கள் வெளியில் சிரிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளார கொஞ்சம் வன்மமாக இருப்பாங்க அந்த மாதிரி கேரக்டர் அந்த படம் நான் நல்லா சிரிச்சுட்டு இருக்கேன் சந்தோஷமா இருக்கும் உள்ளே உள்ளே வைத்து புறமுட்டு பேசுறேன் நூத்தம்பதாவது படத்துல நீங்க ஹீரோவா நடிக்கிறீங்க வருங்காலத்துல ராகுல் சார் வந்து ஹீரோவா நடிப்பாரா அவர் கூட சேர்ந்து நீங்க ஹீரோவா நடிப்பீங்களா ராகுல் வந்து இருபத்தி ஏழாம் படம் பார்க்க வரும்போது அவர் பாத்துக்கலாம் இப்போ வந்து விமர்சனங்கள் வந்து தனிப்பட்ட முறையில தாக்குறாங்க சார் பேச சொன்னா அவங்க வந்து என்னன்னா தனிப்பட்ட ஒரு மனுஷனை வந்து குற்றம் சாட்டி சொல்றாங்க அது நீங்க எப்படி பாக்குறீங்க வருத்தமா இருக்கு சார் என் பர்சனல் அட்டாக் இல்லாம நீங்க வந்து கிரிட்டிசைஸ் இந்த படம் பார்த்த பிறகு கேவலமா நடிச்சிருக்காரு சரத்மான் சொல்லி நான் ஏத்துக்குவேன் உண்மையிலே சொல்றேன் ஐ ஒன் பாதர் போட்டேன் ஏன்னா அது உங்களுடைய உங்களுடைய கருத்துக்கு நான் சரியா நடிக்கலைன்னு சொல்றது வந்து ஏற்றுக்கா கிரிட்டிசிசன் பேர் கிரிட்டிசிசன் எடுத்துருக்கேன் நான் என்ன பண்ணேன் நேராக மட்டும் கேட்பேன் சதுர என்ன ப்ராப்ளம் என்ன பண்ணிருக்கேன் என்ன பண்ணிருக்குன்னு நினைக்கலாம்னு கேட்பேன் ஏன்னா மன்னிட்டு பல தூரம் பேசியிருக்கேன் என்னுடைய வேணாம் நடிச்சிட்டேன் மட்டும் பல தூரம் கேட்பாங்க கூப்பிட்டு திட்டுவார் என்ன பண்ணி படம் பண்ணியிருக்கேன்னு கேப்பாரு வெரி பாசிட்டிவ்லி பட் அதே சமயத்தில் பர்சனல் போயிட கூட தப்பு அதே என்ன படி பர்சனல் லைஃப் அட்டாக் பண்ணுறது ரொம்ப தப்பு நான் செல்வம் எல்லாமே நிறைய ஹிட் படத்தெல்லாம் சொல்லலாம் அப்புறம் அது மட்டுமா படம்னு சொல்லுவாங்க நாளைக்கு அப்புறம் வந்து ரவிக்குமார் படமா சொல்லுவேன் என்ன உருவாக்கிய செந்தூர் நாகன் பத்தி சொல்லலாம் நினைக்கலாம் கட்டபொன் ஓடிச்சு மணிவாசன் இல்ல அவரை பத்தி சொல்லலன்னு சொல்லலாம் என்ன பொறுத்தவரைக்கும் நான் வந்து டெடிக்கேட்டா ஒரு பேர் நல்லா வரும் தான் நினைச்சிருக்கேன் சோ எல்லாத்துக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் நீங்க கேக்குற கேள்வி நல்லா இருக்கு வேற மாதிரி போயிடும் இப்ப இருக்க சுச்சுவேஷன்ல அரசியல் வந்தாவே சினிமா விட்டு வெளிய போக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கு ஆனா நீங்க அரசியல் இருக்கீங்க சினிமாவிலயும் இருக்கீங்க ஜாலியா இருக்குல்ல எல்லாமே ஜாலியாக பதில் சொல்லி உள்ளோன்றை வைத்து பிறமெண்டு பேசாமல் நிம்மதியாக போயிட்டு போய் சொல்லுங்கள் குழப்பம் இல்லை சொல்றது எதுவுமே குழப்பம் கிடையாது நீங்கள் அடுத்த அரசியல் பார்த்தீங்கன்னா உங்களை என்ன கேட்டாலும் பதில் சொல்லுவேன் அது அந்த ட்ராக்ல போகும்போது நிச்சயமா அதுக்கான பதில் நடந்தது வந்து பேசுவேன் சொல்லுங்க சார் சொலத் சார் அதாவது நீங்கள் வந்து நிறைய படங்கள் ஜாதி படங்கள் வச்சுக்கோங்க டைட்டில் ஜாலி இருக்கும் கவுண்டர் பொண்ணா கொக்கா அந்த மாதிரி சின்ன கவுண்டர் வந்து நடிச்சாரு தேவர்மான் தேவர்மோகன் கமல் நடிச்சார் மறுமலர்ச்சி பா மௌண்டி சமச்சாரு ஆனால் அன்னைக்கெல்லாம் இல்லாத ஜாதி வன்மோம் இன்னைக்கு வர்ற படங்கள்லாம் பழசு தோண்டி தோண்டி எடுக்கிறாங்க இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இது தேவையா தமிழ் சினிமாவுக்கு முதல்ல வந்து என்ன பொறுத்த வரைக்கும் நான் சமத்துவம் அதாவது சமத்துவம் தான் நான் என் பேசிக்க அது வந்து நீங்கள் இங்கே உட்காந்து எல்லார் கையில பார்த்து நடந்த தவணை இறைவன் என் படத்தில் நான் வனைவன ஒன்று என்ற தத்துவத்தை கொண்ட நான் அதை வந்து அழுத்தி சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கா இல்லைன்னு எனக்கு தெரியல தெரியலே நீ கீபான் டிவைடிங் பீப்பல் பீமான் அவ்வளோதான் சொல்லுங்க

யாருக்குமே என்னோட பேரு தெரியலன்னு எனக்கு தெரியும் எல்லாரும் பார்க்கும்போது மாலாக்கா இல்லைன்னா கண்ணம் தான் கூப்பிடுறாரு அப்போ இட்ஸ் ஜஸ்ட் தட் அது படம் முடிஞ்சு நிறைய சிமிலர் கேரக்டர்ஸ் பண்ணிட்டேன் பஷ் என்னன்னா

வந்து அது சரியாக வருமா வராதான் எனக்கு அது பிடிக்கல கண்டிப்பா கண்டிப்பாக படம் நான் படம் வச்சிருவோம் அது புரட்சி தலைவர் மக்கள் தலைவர் வந்து என் கூட நடிக்கிற மாதிரி என் கூட என் கூட ட்ராவல் பண்ணுற மாதிரி படம் ஸ்கிரிப்ட் வச்சிருவான் அது நல்லா வரும் நம்பிக்கை எனக்கு இருக்குது அது வந்து டோட்டலாகவே வி கேன் க்ரியேட்டும் டிசைட் பண்ணிகிட்டு இருக்கோம்

அப்ப நீ யோசிச்சு பண்ணி பாத்துக்கலாம் நான் வாழக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க சார் வந்தீங்க

சரிங்க பாஜனங்க இங்க கூட ஒருத்தர் இங்க வந்து இந்த வில்லங்கடையில இருந்து சரி சார் சார் ரைட் சார் ஒரு